இங்கே பாரு, நமக்கு ஒன்றுனா அம்மா அழுவாங்க, அம்மாவுக்கு ஒன்றுனா நம்ம அழுவோம். இதில் ஆச்சரியப்படுவதற்கு என்ன இருக்குது? ஏன்னா அம்மாவுக்கும் பையனுக்கும் ஒரே ரத்தம், ஒரே உணர்வு இருக்கும். இதில் பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இதுலேயே நம்ம குடும்பத்துக்கு வந்து நமக்கு ஏதாவது ஒன்றுனா கால் மாட்டில் உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுவுறா பாரு, அதான்டா பொண்டாட்டி. இப்போ இருக்கிற கம்ப்யூட்டர் காலத்தில் கூட கழுத்தில் இருக்கிற மஞ்சக்கயிறுக்கு மரியாதை இருக்குதுன்னா காரணம் கட்டினவன் இல்லைடா, காரணம் கட்டிக்கிட்டவ தான். அந்த மஞ்ச கயிற்றுக்காக அவள் கட்டுப்பட்டு நடக்கிறான். பாருடா, பொண்டாட்டிக்கு போட்டு அவளை பிறந்த வீட்டுக்கு அனுப்புகிறா. அதுக்கு பேர் என்ன பேர் சொல்லுவாங்க? வாழா வெட்டி. புருஷங்காரனுக்கு என்ன தெரியுமா? வாழ்க்கையே வெட்டி. 100 பேருக்கு மத்தியில் ஒருத்தன் வந்து ஒருத்திக்கு பொட்டு வச்சிட்டாலே 4 பேர் மத்தியில் நியாயம் பேசுகிறவளா மாறிடுறான். அப்புறம் அவ விட்டு நியாயத்தை யாராவது வெளியே பேசினா அது அசிங்கமாயிரும். என்னை பொறுத்த வரைக்கும் பொண்டாட்டிங்கிறவ புருஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு மாதிரி. இந்த நெருப்பை வச்சு அடுப்பும் எரிக்கலாம், நெருப்பையும் எரிக்கலாம், விளக்கையும் எரிக்கலாம். ஏனா தானேன்னு எப்படியாவது பயன்படுத்த நினச்சி வச்சுக்கோ, அது உன்னையும் எரிச்சிரும், உன்னை சுற்றி இருக்கிறவங்கள எரிச்சு இந்த வீட்டையும் எரிச்சிரும். இல்லைண்ணா தெரியாமல் நடந்துக்கிட்டீங்கண்ணா மன்னிச்சிருங்கண்ணா. இருக்கு அந்த பீரோலுக்குள்ளே பத்திரமெல்லாம் இருக்குது, போய் எடுத்துகிட்டு வாங்க. ம் சரிங்க ஐயா. ஐயா பத்திரம். இந்த பாரும்மா, பொழப்புக்கு போய் வேலைக்கு திரும்பி வர்றவனை கலப்பு தெரியாமல் வச்சுருக்கிறவ தான் ஒரு நல்ல பொண்டாட்டி. பொண்ணு நல்லதே நினச்சோன்னு வச்சுக்கோ, மண் வீடு கூட மாளிகையாக மாறிடும். அந்த பொண்ணு மாற்றி யோசிச்சான்னு வச்சுக்கோ, அந்த மாளிகை வீடே குடிசை வீடாக மாறிடும், ஏன் இல்லாமல் கூட போயிடும். மீ என்னங்க, அந்த சாவி கொத்தெல்லாம் அவட்ட போய் கொடு, இல்லை பத்திரத்தையும் சேர்த்து கொடுங்க. அம்மா இந்தாங்கம்மா பத்திரம். ஏம்மா எங்களுக்கு எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு எங்கள் ஐயங்காலத்துலேயும் தெரியாது, எனக்கும் தெரியாது, என் தம்பிகளுக்கும் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச நிலத்தை வச்சு பண்ணையம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய பத்திரம்தான் எல்லாமே அதில் தான் இருக்குது. பத்திரம் எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோம்மா. நீ எங்கெங்கே கையெழுத்து போட சொல்கிறியோ அங்கே எங்கள் அண்ணன் தம்பிங்க 3 பேரும் மறுக்காமல் கையெழுத்து போடுவோம். ஒன்று, எங்கள் 3 பேர்த்தையும் பிரிச்சிடலான்னு மட்டும் கனவு காணாத, எங்கள் 3 பேரையும் பிரிக்கவே முடியாது. ஐயோ மீனா, மீனா என்னாச்சும்மா? கொஞ்சம் கண்ணை திறம்மா, என்னாச்சு? மீனா கணக்கு பிள்ளை கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க. பசுபதி போய் வண்டி கட்டு. மீனா உனக்கு என்னம்மா ஆச்சு? மீனா பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்கய்யா, குளம் விருத்தியாயிருக்கு. என்னது? ஆமையா, புள்ள உண்டாயிருக்கு.